ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் துவரம் பருப்பு குக்கரில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நான் அதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், பூசணிக்காய் எடுத்திருக்கேன், அப்புறம் புளியை ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பு கூட வந்து நான் லைட்டாக மஞ்சளும் பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு 5 விசில் விட்டு. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கிட்டேன், பூண்டை வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன், தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், புளி ஊற வச்சது அப்படியே இருக்குது, பூசணிக்காவையும் நான் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். பாருங்கள், கடுகு ஜீரகம்லாம் பொரிஞ்சு வர டைம் நான் வந்து ஆனியன் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதக்கிட்டே வருது. நான் வந்து இப்போ பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், மசாலா வந்து வெங்காயம் தக்காளியோடு நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்த பூசணிக்காவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ மேலே வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி வேக வச்சுப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா பூசணிக்காய் முக்கால் பதம் வெந்த உடனே நம்ம புளி தண்ணி கரைச்சி ஊற்றுவோம். பாருங்கள், பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. புளி தண்ணியும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பூசணிக்காய் முக்கால் பதம் வெந்த உடனே புளி தண்ணி ஊற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் வேக விடுவோம். இப்போ பாருங்கள், பூசணிக்காய் வந்து 3/4% வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா கொதி வந்து மிச்சம் 1/4% பூசணிக்காய் வேகிற வரைக்கும் அப்படியே விடுவோம். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வேக வச்ச பருப்போடு சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா பூசணிக்காய் வந்து வெந்துடுச்சு. 3/4% மேலேயே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இதை வந்து பருப்போடு கலந்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த பருப்பில் இதை தூக்கி கொட்டி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதி கொதி விட்டுடுச்சு. நல்லா பருப்பு நல்லா பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.